ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நம்ம இன்றைக்கி பார்க்குற கோயில் பார்த்திங்களா, அதாவது அகோபிலத்தில் இருக்கக்கூடிய நவ நரசிம்மர் சன்னதி. அதாவது நரசிம்மர் வந்து பிறந்த இடம்னு சொல்லுவாங்க. நரசிம்மர் வந்து இதான் நீங்கள் பார்க்குறது உக்ரஸ்கம்பம். அதாவது நரசிம்மர் தூணை பிளந்து வந்த இடம். நரசிம்மர் வந்து இரண்யகசுப்புங்கிற அரக்கனை வந்து வாசப்படியில் வச்சு சம்ஸ்காரம் பண்ண இடம் இதுதான். அந்த இடம் போகிற வழி. நீங்கள் பார்க்குறது ஜோலா நரசிம்மர் போகிறது. இந்த மாதிரி சிறப்பு மிக்க ஆன்மீக தகவல்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ஒவ்வொரு இடமுமே பிரம்மாண்டமாகவும் பார்க்குறதுக்கு இருக்கும். அதாவது நார்மலாக நிலத்தில் இருக்கிற கோவில் வேறு, இது மலையில் இருக்கிற கோவில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இங்கே வந்து எல்லாத்தாலையும் போக முடியாது, எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்குமானா அது கொஞ்சம் சிரமம் தான். மொத்தம் 9 நரசிம்மர் இருப்பார். நரசிம்மரை எல்லாரும் தரிசனம் பண்ணுங்கள். ஒவ்வொரு இடமும் போகிற இடம், நடக்கிற பாதை எல்லாமே பார்க்குறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் ரொம்ப சிறப்பாகவும் தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஆன்மீக பயணத்தை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க, நம்ம சேனலில் தான் பார்க்குறீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அகோபிலம் அப்படிங்கிறது நவநரசிம்மர் கோவிலினுடைய வரலாறு. இந்த ஸ்தலம் வந்து நரசிம்மர் வந்து 9 அவதாரங்களை பிரதிபலிக்கும் 9 தனித்தனி சன்னதிகளை கொண்டுள்ளது அந்த கோவில். அகோபில நரசிம்மர் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது பார்கவ நரசிம்மர், ஜோலா நரசிம்மர், யோக நரசிம்மர், சத்ரபத நரசிம்மர், காரஞ்ச நரசிம்மர், பாவன நரசிம்மர், மாலுன நரசிம்மர் மற்றும் யோகானந்த நரசிம்மர் ஆகிய 9 வடிவங்களை கொண்டது தான் இங்கே அமைஞ்சிருக்குது. இந்த நரசிம்மர் ஆலயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நவ நரசிம்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 9மே வெவ்வேறு வடிவத்தை பெற்றிருக்குது இந்த இடத்துல வந்து. இந்த ஸ்தலங்கள் வந்து நரசிம்மரின் வடிவங்கள் மற்றும் அவதாரங்கள் வந்து பார்த்திங்களா இடமளிக்கின்றது. அந்த நரசிம்மர் வடிவங்கள் வந்து பெரும்பாலும் சிங்கத்தின் தலையோடும் மனித உடலாலுமே தோற்றமளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் தான் ஃபஸ்ட்டு நம்ம மேலே கீழே அகோபிலம் மேலே நடந்து போயிட்டுருக்கோம் நரசிம்மர் பார்க்குறதுக்காக நம்ம. இது ஒரு அகோபில சேத்திரம். இந்த அகோபிலம் வந்து நவநரசிம்மர் ஆலய வரலாறு ஆன்மீக முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, விஷ்ணு பகவான் வந்து 4வது அவதாரங்களில் வந்து நரசிம்மர் அவதாரம் ஒன்று எடுத்தார். அவர் வந்து சிங்க முகத்தோடும் மனித உடலோடுமே, அதாவது நகங்களோடுமே தோன்றினார். அகோபிலம் வந்து நவநரசிம்மர் ஆலயத்தில் வந்து நரசிம்மர் வெவ்வேறு வடிவங்களை வந்து பிரதிபலிக்கின்றார். இந்த வடிவங்கள் பெரும்பாலும் அகோபில நரசிம்மர் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 9 நரசிம்மர் என்ன சொன்னோம் இல்லைங்களா, அந்த நரசிம்மர் தான். ரெண்டாவது பார்த்தீங்களா அகோபிலத்தில் வந்து நவ நரசிம்மர். இந்த 9 நரசிம்மரை வழிபாடு பண்ணாவே நவக்கிரக தோஷங்கள் நிவர்த்தியாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீழே இதில் குளிச்சுட்டு நம்ம மேலே ஃப்ரெஷ்ஷாக நடந்து போனால் சிறப்பாக இருக்கும். இந்த தீர்த்தமெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குங்க குடிக்கிறதுக்கே. அதாவது பார்த்தீங்களா தேனாமிர்தம் மாதிரி இருக்கும். பாருங்கள், பாவன நரசிம்மர் கிட்டத்தட்ட ஒரு 5-6 நரசிம்மர் நம்ம சேனலில் காட்டியிருப்போம். கண்டிப்பாக இதை வந்து பாருங்கள். ரெண்டாவது இந்த நரசிம்மர் வந்து பார்த்திங்களா வழிபாடு வந்து பயம், கஷ்டங்கள் மற்றும் பிற தடைகளை நீக்கும் அப்படின்னு நம்பப்படுறாங்க. அகோபிலம் வந்து நவநரசிம்மர் ஆலயத்தில் உள்ள நரசிம்மர் வடிவங்களை வழிபடுவது பக்தர்களுக்கு வந்து மன அமைதியும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் அளிக்கும் அப்படிங்கிறது. இது ஒரு புனித ஸ்தலமாக அமையுது இந்த இடத்துல. அடுத்த நரசிம்மர் வந்துடுச்சு. இது வந்து கீழே நம்ம பஸ் ஸ்டாப்புக்கு கீழேயே இந்த நரசிம்மர்லாம் இருக்கார். நல்லா எல்லாருமே தரிசனம் பண்ணிக்காங்க. இங்கே வந்து எல்லாத்தாலையும் போக முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாத்தாலையும் போக முடியாது. நரசிம்மருடைய அருள் பிராப்தம் இருந்தால் மட்டுமே இந்த இடத்துல நம்ம வந்து போய் நம்ம வந்து காலை வைக்க முடியும். சரிங்களா?
இது ஒரு நரசிம்மர் சன்னதி. இது வந்து கீழே பாருங்கள், பார்க்குறதுக்கே மலை மேல் இருக்கார். ரொம்ப பிரம்மாண்டமான சன்னதிகள். இந்த இடத்தையும் நம்ம வந்து இப்போ நம்ம தரிசனம் பண்ணிக்கணும். பாருங்கள், சுற்றிலாம் இவ்வளோ நல்லா பிரகாசமாக இயற்கையோடு ஒன்றி இருக்குது இந்த ஆலயமானது. தரிசனம் பண்ணிக்காங்க எல்லாருமே இந்த சன்னதியை. இது இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஜோலா நரசிம்மர். அதாவது ஜோலா அப்படின்னா நெருப்பு. அதாவது இரண்யகசுபு வந்து வதம் செய்த இடம் இந்த இடம்தான். இரண்யகசுபுடைய அரண்மனை இருந்த இடமும் இந்த இடம்தான். இரண்யகசுபுடைய வாசப்படி இருந்த கோவிலும் இந்த கோவில் தான். இந்த இடம்தான் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த இடத்துல பாருங்களேன், நடந்து போயிட்டுருக்காங்க. முன்னாடி ஜலமானது தீர்த்தமானது கொட்டிகிட்டு இருக்கோம். நம்ம மழைக்காலத்திலலாம் போனோமா, இது கருடாத்திரின்னு சொல்லுவாங்க. இந்த கருடன், அதாவது கருடன் மாதிரியே இருக்கும், பறக்கிற மாதிரி இருக்கும் இந்த மலை. அதனால தான் கருடாத்திரி. இங்கே தான் பக்த பிரகலநாதனை வந்து பாருங்கள், வராக நரசிம்மர் சன்னதி இது நீங்கள் பார்க்குறது. மொத்தம் இன்னும் வந்து 3-4 நரசிம்மர் பார்த்துட்டீங்க இது வரைக்குமே எல்லாருமே. வராக நரசிம்மர் சன்னதி பாருங்கள். அந்த இரண்யகசுப்பு வந்து எங்கே இருக்கிறார் உங்கள் நாராயணன் கேட்கும்போது அந்த தூணில் இருப்பாருன்னு சொல்லி தூணை பிளந்ததுனால அந்த தூணெல்லாம் பீஸ் பீஸாக வந்த துகள்கள் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த இடத்துல இருக்கக்கூடியதெல்லாம். ரெண்டாவது பக்த பிரகலநாதன் இங்கே வந்து பாடசாலை இருக்குது. அந்த பாடசாலையில் ஓம் நமோ நாராயணா அப்படின்னு எழுதி பார்த்த ஓடுகள்லாம் இன்னமும் இத்தனை யுகங்களாக உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க அங்கே இருக்கிற அர்ச்சகர் எல்லாம் கேட்டோம். பக்த பிரகலநாதனுடைய பாடசாலைக்கு மேலே ஒரு குகை இருக்குது. அந்த பாறையில் தான் தூக்கி உருண்டு விடுவாங்களாம் பிரகலநாதனை. அந்த உருண்டை பாறை எல்லாமே இருக்குது. நாராயணன் வந்து தாங்கி பிடிக்கிற இடம் எல்லாமே இந்த மலையின் மேலே தான் நடந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஒரு காட்டுக்கு நடுவில் எந்த ஒரு பயமும் இல்லாமல், நம்ம யாருமே இல்லாமல் நம்ம நடந்து போயிட்டுருக்கோம் நரசிம்மரை காண்பதற்காக. இது வந்து எனக்கு வந்து பார்த்திங்களா, அதாவது ஒரு 5வது டைமு நான் இங்கே 10 நாள் தங்கி இவரை தரிசனம் பண்ணுற பாக்கியமும் எங்களுக்கு கிடைச்சது. 10 நாள் தங்கிட்டோம் ஒரு ட்ரிப்பில். இது வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்களா, ரொம்ப சிரமப்பட்டு தான் வந்தேன். ட்ரெயினில் எனக்கு எங்கே இருக்குன்னே தெரியாது. ஒரு புக்கை வச்சு வழிகாட்டி வந்தேன். இப்போயாவது யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு, இந்த மாதிரி இன்ஸ்டாகிராம்லாம் போடுறாங்க. அப்போல்லாம் எதுவுமே கிடையாது. நான் 2012 இந்த இடத்துக்கு வந்தோம். வரும்போது ரொம்ப சிறப்பாக அருமையாக இருந்தது. அதனால் வருஷம் வருஷம் நானும் எங்கள் ஃபேமிலியாக குழந்தைங்களோட வந்துடுவோம். எங்கள் குழந்தைங்க இதோட 2வது டைம். எங்கள் முன்னாடி நடக்கிறது எங்கள் குழந்தைங்க தான். இந்த குழந்தைங்க வந்து இதோட 2வது டைம் அகோபில வந்திருக்காங்க. போகிறது என் பொண்ணு முன்னாடி நடந்து போகிறது. இப்போ நடந்து போயிட்டுருக்கோம். எங்கே அப்படின்னா நரசிம்மரை காண்பதற்காக, தரிசனம் செய்வதற்காக என்னுடைய மகனும் மகளும் சென்று கொண்டிருக்கிறார்கள். நடந்து போயிட்டுருக்காங்க இந்த குழந்தைங்க. ஆனால் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. ஆனால் மேலே போனோமா நமக்கு ஒரு சந்தோஷம், ஒரு ஆனந்தமும் கிடைக்கும்.
நரசிம்மர் வந்து இந்த இடத்துல தான் வந்தார். நாளை என்பது நரசிம்மரிடம் கிடையவே கிடையாது. அதாவது 10 அவதாரத்திலேயே அழகான அவதாரம் அப்படின்னா நரசிம்மருடைய அவதாரம் தான். பாருங்கள், என்னுடைய மகன் வந்து நடந்து போயிட்டுருக்காரு. இந்த இடத்துலலாம் தண்ணி நிறையா வரும். ரொம்ப சிரமப்பட்டு கல் முள் காடு மலைகள் நதிகள் எல்லாத்தையும் கடந்து போனால் மட்டும்தான் நரசிம்மரை சேவிக்க முடியும். இந்த மாதிரி ஒரு சன்னதியானது வாழ்க்கையில் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ரொம்ப பிரம்மாண்டமான சன்னதிகள். போயிட்டு வந்தாலும் நல்லாவும் இருக்கும். ஏன்னா நரசிம்மரே அந்த இடத்துல அவதாரம் செய்தார் இல்லையா? அதனால் அந்த இடத்துல போய் நம்ம நிற்கிறதுக்கே முன் ஜென்மத்தில் புண்ணியம் செய்திருக்க வேண்டும் அல்லவா? அதனால தான் நம்ம இப்போ தரிசனம் பண்ணுறதுக்காக போகிறோம். 9 நரசிம்மர் சன்னதியுமே தனித்தனி சன்னதிகள் தான். 9மே தனித்தனி இடத்தில் தான் உள்ளது. இங்கே இருக்கிற தீர்த்தத்தை குடித்தா அவ்வளோ தேனாமிர்தம் மாதிரி இருக்குங்க. நம்ம இப்போ நடந்து போகிற பாதைகள்லாம் காட்டிக்கிட்டு இருக்கோம். இப்படி தான் போகணும், இதுதான் வழி அப்படின்னு சொல்கிற பாதைகள்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆலயம் சென்றடைவதற்கு தாமதமாகும், கொஞ்சம் லேட் ஆகும். இந்த சின்ன பையனே பாருங்கள் எப்படி நடந்து போகிறான்னு. அதனால தான் எடுத்து நம்ம வீடியோவாக கன்வெர்ட் பண்ணி நம்ம இதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கோம். பாருங்கள், இந்த தம்பி நடந்து போகிறாரு, சின்ன குழந்தை, ஒரு 5-6 வயசு தான் இருக்கும் தம்பிக்கு. நடந்து போயிட்டுருக்காரு. இந்த மாதிரி தான் நம்மளும் நடக்கணும். நரசிம்மா ஜலம் தீர்த்தம் இது எல்லாமே இருக்குது. இதிலெல்லாம் நடந்து போகணும் நம்ம. இது எங்கே நடந்து போயிட்டுருக்கோம் அப்படின்னா ஜோலா நரசிம்மரை பார்க்குறதுக்காக. அதாவது இரண்யகசுபு அப்படிங்கிற அரக்கனை வதம் செய்த இடத்துக்கு நாம் நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பாதை தான் இந்த பாதை. இந்த பாதை வழியாக நடந்து சென்றால்தான் ஜோலா நரசிம்மரை நாமல் காண முடியும். வாசப்படியில் வைத்து வதம் செய்து அந்த தீர்த்தம், கை கழுவுன தீர்த்தம் இத்தனை யுகங்களாக இன்னும் அந்த இடத்தில் இருக்கின்றது. அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். ரெண்டாவது பார்த்தீங்களா, இந்த தீர்த்தமானது மேலே பூரா அதாவது வெள்ளையாக இருக்கும், அடியில் சிகப்பாக இருக்கும். அந்த கை கழுவுன தீர்த்த ரத்த குண்டம்னு பேர். ஏற்கனவே ஷார்ட்ஸ் வீடியோவில் நம்ம போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க நீங்கள். அதனால் இந்த மாதிரி ஏணியில் ஏறி போகணும், மலையில் ஏறி போகணும், இந்த மாதிரி பாதைகள் நடந்து போகணும். இந்த மாதிரி நிறைய வழிகள் உள்ளது நரசிம்மரை காண்பதற்காக. ஒரு பெரிய ஒரு மலை, அதாவது இது வந்து சாதிசேஷனுடைய மலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா கருடாத்திரி, சேஷாத்திரி, இந்த மாதிரி இன்னும் ஒரு 3 மலைகள் உள்ளது இதில். வேங்கடாத்திரி, அது மாதிரி ஸ்ரீசைலம், திருப்பதி மற்றும் அகோபிலம் மூணும் சேர்ந்தது தான் சர்ப்பம்.
ஆதலால் வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணல யாரும் சப்ஸ்கிரைபர் பண்ண அப்படிங்கிறவங்க சீக்கிரமாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. சுவாரஸ்யமான தகவலுக்கு ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். Prabu 5757 video share பண்ணுங்கள், எல்லாருக்கும் போய் சேரட்டும். உங்களுடைய சப்போர்ட்டு எங்கள் சேனலுக்கு வேணும். ஏன்னா ஆன்மீகம் அப்படின்னாவே கொஞ்சம் லேட்டாக தான் போகுது, யாரும் பார்க்க மாட்டேங்கிறாங்க. இந்த இடத்த நேரில் போய் பார்த்தா கூட இப்படி பார்த்துருக்க முடியாது. அவ்வளோ சிறப்புடன் நம்ம இந்த வீடியோவை பதிவிடுகிறோம். அதனால் ஆன்மீகம் போட்டால் ரொம்ப கம்மி. ஏன்னா அந்த உலகத்தில் நல்லது பூரா கம்மியாக தான் போகும், கெட்டதெல்லாமே நிறையா போயிட்டுருக்குது. ஏன்னா இது யுகம் கலியுகம், இந்த கலியுகத்தில் இதுதான் நியதி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க தான் சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கான் பட்டனை அட்டன் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் வரும்.